அனைவருக்கும் வணக்கம். கலைவாணி கலைவாணி கருணை செய்குவாய் கலைவாணி, அலை அலையாய் பல கவிகள் அன்புடனே தந்திடுவாய், நிலையுள்ள பல கவிகள் நேர்மையுடன் தந்திடுவாய், உள்ளமெல்லாம் உருகிடவே கள்ளமெல்லாம் கருகிடவே. கலைவாணி கலைவாணி கருணை செய்குவாய் கலைவாணி. வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள், வீணை செய்யும் ஒளியிலிருப்பாள், கொள்ளை இன்பம் குலவு கவிதை கூறு பாவலர் உள்ளத்திலிருப்பாள், உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே ஓதும் வேதத்தின் உள்நின்றொளிர்வாள், கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசக துட்பொருளாவாள், வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள், வீணை செய்யும் ஒளியிலிருப்பாள். கல்விக்கரசி கலைமகளே, கலைக்கதிபதியானவளே, வெண்கலை தனையே தரித்தவளே, வெண்தாமரை மீதிருப்பவளே, முத்தாரங்களை அணிந்தவளே, முத்தமிழ் ஞானம் அளித்தவளே, நான் முகன் நாவில் உறைபவளே, நால்வகை கலைகளை உணர்ந்தவளே, வித்தைகள் யாவும் விரைத்துரைப்பாய், வீணையில் கானம் இசைத்திடுவாய், சிறுவர்கள் நாங்கள் சேர்ந்துகின்று சிறப்புடன் பூஜை செய்கின்றோம். கனிகள் தேங்காய் அவள் கடலை கற்கண்டு வெற்றிலை பாக்குடனே பைந்தமிழ் மனமிகும் வாடாத பாமாலையை இதை சூட்டுகிறோம். திருஅருள் புரிவாய் சரஸ்வதியே, திருவடியை தினம் தொழுகின்றோம், வாணி நின்னருள் வேண்டுகின்றோம், வரமே தந்திட வேண்டுமம்மா. கல்விக்கு அரசி கலைமகளே, கலைக்கு அதிபதி ஆனவளே, வெண்கலை தரையே தரித்தவளே, வெண்தாமரை மீது இருப்பவளே. நன்றி, வணக்கம்.